திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அயவந்தீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே நூற்றி எண்பத்தி மூன்றாவது திருப்பதிகம் திருச்சாத்தமங்கை. திருமுறை மூன்று ஐம்பத்தி எட்டாவது திருப்பதிகம். இந்த இப்போது சீயாத்தமங்கை என்று அழைக்கப்படக்கூடிய பதி. திருவாரூர்லேருந்து திருப்புகலூர் போனோம்னா அந்த அருகிலே திருமருகல், இந்த சீயாத்தமங்கை எல்லாமே அங்கே சுற்றி இருக்கக்கூடிய சிவப்பதிகள். ரொம்ப அருமையான பதி. நீலநக்க நாயனார், நம்முடைய அறுபத்தி மூணு நாயன்மார்களே திருநீலநக்க நாயனார் அவதரித்த திருப்பதி. அயன்னா பிரம்மன், பிரம்மன் பூஜித்த தலமானதுனாலே சுவாமிக்கு வந்து அயவந்தீஸ்வர பெருமான் என்ற பெயர் வந்தது. இந்த பெண்கள் வந்து பூசை பண்ணுவதற்கு எந்த விதமான தடையும் கிடையாது. அதாவது சீதை வந்து சிவலிங்கத்தையே பிரதிஷ்டை பண்ணுறாங்க. அதுபோல் இங்கே பார்த்தீங்கன்னா இருவரும் பூசை பண்ணுறாங்க. யார்? நீலநக்க நாயனாரும் அவருடைய துணைவியாரும் பூசை பண்ணுறாங்க. அப்போ ஒரு சிலந்தி வந்து சுவாமி மேலே திருமேனியில் விழுந்தவுடனே அந்த அம்மா அந்த அந்த சிலந்தி பூச்சை வாயால் ஃபூன் ஊதி தள்ளிடுறாங்க. உடனே நீலநக்க நாயனார் கோபப்பட்டு அவர் இல்லத்துக்கு போயிட்டு அந்த அம்மாவை விடுத்துடுறாரு. அதுக்கப்புறம் சுவாமி கருணையால் கனவில வந்து அந்த அம்மா ஊதுன இடத்த தவிர மற்ற இடமெல்லாம் தனக்கு குப்பளமாக ஆனதை மாதிரி ஒரு காட்சியை கொடுத்தார் சுவாமி. உடனே விரைந்து சென்று காலையிலே அந்த துணைவியாரை அழைத்துட்டு பெருமிதத்தோடு இல்லம் சேர்ந்தார் திரு திருநீலநக்க நாயனார். ஆகையினால அன்பினால் செய்யக்கூடிய பூசைகள் தான் பாருங்கள். கண்ணப்ப நாயனார் அஞ்சே நாள் பூசை, ஆறாம் நாள் முக்தி. ஆக இறைவன் வந்து எல்லாத்துக்கும் மேலே அன்பை பிரதானமாக வச்சு செய்யக்கூடிய பூசையை தான் ரொம்ப விரும்புகிறார். அதான் இதன் மூலமாக தெரியுது. அதனால் பெண்கள் வந்து பூசை பண்ணியிருக்காங்க கருவறையில். அது நிறைய சான்று இருக்க, சொல்லிக்கொண்டே போகலாம். அதனால் நம்ம வந்து ஏன்னா பாருங்கள், ஒரு அக்ரிணி கூட பூஜை பண்ணுது. காக்கா குரங்கணில் முட்டை, குரங்கு அணில் காக்கா பூஜை பண்ணுது. பாம்பு பூஜை பண்ணுது, க காளஹஸ்தி சிலந்தி பூஜை பண்ணுது, ஆனை பூசை. ஆக அக்ரிணைகளே பூஜை பண்ணும்போது பெண்கள் பூஜை பண்ணக்கூடாதா? அதனால் பெண்கள் வந்து ஏதோ ஒரு உயிர் நிலையில் எல்லாமே ஒரே உயிர் தான். அதனால் உயிர் நிலையில் இருக்கும்பொழுது இது வந்து ஆண் உயிர் பெண் உயிருங்கிறதெல்லாம் கிடையாது. அதனால் இந்த உயிர்களுக்கு வந்து இறைவனை வழிபடக்கூடிய உரிமை இருக்குது. ஏன்னா உயிர் தன்மையப்படுத்துறதுக்கு தான், உயிரை தன்மையப்படுத்த தான் இறைவன் அதற்கு உடலே கொடுக்குறார். அப்போ ஒரு உடல் கீழே ஒரு உடல் மேலேன்னு இருக்குமா? அது அல்ல. ஆனால் அந்த முறைப்படி நல்லா காலையில் குளித்து எவரேனும் தாமாக அது ஒரு நல்ல முறையாக திருநீர் பூசிட்டு நல்லா சுவாமிகிட்ட வழிபாடு பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம வேலைகளெல்லாம் தொடர்ந்து சாப்பாடு எல்லாமே போக்குவரத்து இல்லை. அது மாதிரி ஒரு நியமங்களெல்லாம் கடைபிடிக்கணும், அதுதான் முக்கியம். அதை மாதிரி செய்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்க எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி. இப்போ உடனே சொல்லிட்டாரு, ஒரு இடத்துல பூசை பண்ணிகிட்டு இருக்காரு ஒருத்தர். அப்போ இல்லைப்பா நான் பூசை பண்ண சொல்கிறேன்னு ஒரு விரட்டுறேன்னா அது தப்பு.
எத்தனையோ சிவலிங்க திருமேனி வெட்ட வெளியிலையும் கூரையிலையும் கேப்பார் இல்லாமல் வழிபாடு இல்லாமல் இருக்குது. அங்கெல்லாம் போய் வழிபாடு பண்ணணும். அதனால் இந்த கருத்துக்களை வந்து நம்ம ஒரு வீட்டில் கூட சிவலிங்கம் வச்சு கட்டாயமாக எல்லோரும் பூஜை பண்ணணும். இதெல்லாம் பெண்களும் பூஜை பண்ணலாம். பெண்களும் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறது எல்லாம் செய்யலாம் என்று சொல்லி இந்த பதிகத்தை நாம் ஆரம்பிப்போம். திருச்சிற்றம்பலம். திருமலர் கொன்றைமாலை திளைக்கும் மதி. அதனால் தெய்வத்தன்மை வாய்ந்த கொன்றை, சாதாரண மலர் அல்லது. அப்படியே தான் திருச்சடையில் வச்சிருக்காரு. அந்த நிலவையும் சென்னி வைத்தீர். இரு மலர் கண்ணி தன்னோடு, நல்ல தாமரை மலர்கள் இரண்டு போல இரண்டு கண்கள் உடைய அந்த உமையும் தன்னோடு வைத்திருக்கிறார் சுவாமி. ஏற்பது ஒன்றே அப்படின்னு சொன்னால் இது ஒன்று மட்டுமா உன்னுடைய பெருமையே சொல்கிறது கடங்காதது. பெருமலர் சோலை மேகம் உறிஞ்சும் பெருஞ்சாத்த மங்கை அருமலர் ஆதிமூர்த்தி அயவந்தி அமர்ந்தவனே. அந்த மேகம் உறிஞ்சும் பெருஞ்சாத்த மங்கைன்னா என்ன அர்த்தம்னா, மேகங்களை உராசிக்கிட்டு போகிற அளவுக்கு உயர்ந்த அந்த பொழில்கள் சூழ்ந்திருக்குன்னு அர்த்தம். இன்னொன்று, மேகத்தை எங் அப்படியே போகிற மேகங்களை எல்லாம் இழுத்து தன்பால் மழை பொழியச் செய்யும் சோலைகள். அப்போ மரம் வளர்த்தால் மரம் மழை வரும்னு சொல்கிறாங்க பாரு, சம்பந்த பெருமானுடைய வாக்கு இதுதான். அருமலர் ஆதிமூர்த்தி அயவந்தி அமர்ந்தவனே. நல்ல ஆதிமூர்த்தி, அதான் நாதன், எல்லாருக்கும் முன் முதல்வன். இரண்டாவது பாடல். பொடிதனை பூசு மார்பில், நல்ல திருநீர் பூசின மார்பிலே புரி நூல் ஒரு பால் பொருந்த, ஒரு பக்கம் முப்புரி நூலும், கொடியன சாயலாளோடு நல்ல பூங்கொடி போன்ற மெல்லிய உமையை உடனாவதும் கூடுவதே. அவருடைய பெருமைக்கு இதுவும் ஒன்று. கடி மனம் மல்கினாலும் கமலும் பொழில் சாத்தமங்கை. கடினா வாசனை, மனம்னாலும் வாசனை, நல்ல நறுமணம் கமலக்கூடிய, எப்போதும் கமலக்கூடிய சோலை சூழ்ந்த சாத்தமங்கை. அடிகள் நக்கன் பரவ அயவந்தி அமர்ந்தவனே. அது நக்கன்னா நீலநக்க நாயனார், அதான் அடிகள். அப்படி நீலநக்க நாயனார் அவருடைய பெருமானுடைய அடியை போற்றி வணங்கக்கூடிய நீலநக்க நாயனார் தினமும் வழிபடக்கூடிய அயவந்தி அமர்ந்தவனே. நூல் நலம் நூல் நலம் தங்கு மார்பில், நல முப்பூரி நூல் இருக்கக்கூடிய மார்பிலே நுகர் நீரு அணிந்து நல்லா திருநீர் பூசி ஏறு அது ஏறி இடபம் காளை மீது ஏறி மானன நோக்கி தன்னோடு நல்ல மான் போன்ற அழகிய கண்ணோடு உடைய உமையை உடனாவதும் ஆண்பதுவே. அது பெருமை தரக்கூடிய செயலே இது ஒன்று மட்டுமான யாரும் யாரும் அறுதியிட்டு சொல்ல முடியாது. தான் நலம் கொண்டு மேகம் தவழும் பொழில் சாத்தமங்கை.
எப்போதுமே இந்த மேகங்களெல்லாம் அந்த சோலைகளிலே புகுந்து அப்படி தவழுமா. அப்படிப்பட்ட உயர்ந்த மரங்கள் கொண்ட நலம் கொண்ட சாத்தமங்கையிலே ஆண் நலம் தோய்ந்த எம்மான் அயவந்தி அமர்ந்தவனே. நல்ல பஞ்ச கவ்யம். ஆனா பசு, பசுவில் வரக்கூடிய அந்த பால், தயிர், வெண்ணெய், நெய், திருநீர் இதெல்லாம் சேர்த்து அபிஷேகம் செய்யக்கூடிய பெருமான். மற்ற வில்மால் வரையா மதில் எய்து மேருமலையை வில்லாக எய்து வெந்நீர் பூசி திருநீர் பூசி புற்று அரவு அல்குலாலோடு உடன் ஆவதும் எல்லாம் பாம்பும் வைத்து கொண்டு உமையையும் வைத்து கொண்டு இருப்பது உனக்கு ரொம்ப அழகுடையதோ அப்படி சொல்கிறார். கற்றவர் சாத்தமங்கை நகர் கை தொழ செய்த பாவம் அற்றவர் நாளும் ஏத்த அயவந்தி அமர்ந்தவனே. கற்றவர் ஏத்தும் கபாலி சரத்தானேன்னு ஏற்கனவே சொல்கிறார் அல்லவா. சாத்தமங்கையிலும் <clears throat> நல்ல கற்றவர்கள், எந்த கற்றவர்களும் சிவஞானம் கைவரப்பெற்றவர்கள். கைதொழ செய்த பாவம் நீங்கும். அற்றவர்னா பற்றற்றவர் நாளும் ஏத்த அயவந்தி அமர்ந்தவனே. வெந்த வெந்நீர் பூசி விட ஏறிய வேத கீதன், நல்ல திருநீர் பூசி காளையப்பர் மேலே வரக்கூடிய வேத கீதன் அப்படியே பாடிக்கிட்டே வேதங்களை மொழிவார். பந்தனவும் விரலால் உடன் ஆவதும் பாங்கதுவே. மிக அழகா பாங்கா உமையை ஒரு பாகமாக அமைத்திருக்காயே, பந்து போன்ற மெல் விரல் உடைய உமையை. சந்தம் ஆரங்கம் வேதம் தரித்தார் தொழும் சாத்தமங்கை. நல்ல சந்தம், நல்லா அப்படிப்பட்ட ஒரு அழகிய ஓசையோடு ஆறங்கங்களையும் வேதங்களையும் சொல்லக்கூடிய ஓதக்கூடிய அந்தணர் தொழக்கூடிய சாத்தமங்கை அந்தமாய் ஆதியாகி அயவந்தி அமர்ந்தவனே. இந்த அயவந்தியில் அமர்ந்த பெருமானே, நீ ஆதியும் அந்தமும் இல்லாதவன், எல்லாருக்கும் ஆதி அந்தமாக இருப்பவன். வேதமாய் வேள்வியாகி விலங்கு பொருள், வேத விழுப்பொருள், அவன்தான் வேதமும் வேள்வியும் ஆயினான். வீடு அதுவாகி நமக்கெல்லாம் வீடு பேர் கொடுக்கக்கூடிய பெருமானாகுமாகி சோதியாய் மங்கை பாகம் நிலைதான் சொல்லல் ஆவதொன்றே. உன் தன்மை இதுதான்றது, இந்த நிலைதான் நீ இருக்கிறேன்னு யாராவது சொல்ல முடியுமா? ஒருத்தராலும் முடியாது. அதான் சொல்கிறேன், சோதியாகியும் இப்படிதான் இருக்காரு. சாதியால் மிக்க சீரால் தகுவார் தொழும் சாத்தமங்கை. அது என்ன சாதியால்னா, இட்டார் பெரியார் இடாதார் இழிகுலத்தார், அவ்வளோதான், தான் முடிஞ்சு போச்சு. இந்த உலக வாழ்க்கையில் வாழ்கிறோன்னு சொன்னால் எப்பயுமே ஒரு மனிதனை தனக்காகவே வாழ முடியாது. அதே மாதிரி தன்னை அடி தனக்கு இல்லாமல் பிறருக்காகவும் வாழ்வதும் அரிது. ஆக எப்படி வாழணுங்கிறதுனா தன்னை அறிவதிலும் பிறருக்கு ஈதலும், அதுதான் பெரிய விஷயம். அதான் ஜாதியிலே உயர்ந்த ஜாதி எதுன்னு சொன்னால் அந்த கொடுக்கறது எண்ணம், அந்த உதவி செய்யக்கூடிய எண்ணம் இருக்கவங்க எல்லாம் உயர்ந்த ஜாதி. அப்படிப்பட்ட அன்பர்களும் மிக்க சீரால் நல்ல பெருமையிலம் வாய்ந்த அவங்கெல்லாம் தொழக்கூடிய சாத்தமங்கை ஆதியாய் நின்ற பெம்மான் என் தலைவன் அயவந்தி அமர்ந்தவனே. இமயமெல்லாம் இரிய, அதை இமய மலையே அப்படியே ஆடுது. அப்படி முன்மதில் எய்து, மும் அந்த மதில் எய்துனா முப்புறத்தை நீக்கி வெந்நீர் பூசி திருநீர் பூசி உமையை ஒரு பாகம் வைத்த நிலைதான் உன்னல் ஆவதொன்றே. அதாவது உன்னை பாராட்டுதல்ன்றது ஒன்று வைத்தானா இல்லை, அவன் திறத்துக்கு எவ்வளவோ திறம் செய்திருக்கார் அல்லவா. சமயம் ஆரங்கம் வேதம் தரித்தார் தொழும் சாத்தமங்கை. அப்படிப்பட்ட சமயம் அறுவகை சமயத்துக்கு தலைவரான சிவபெருமான்கிறது அறிந்தும் ஆரங்கமும் வேதங்களையும் ஓதக்கூடிய ஓதி வழிபடக்கூடிய அந்தணர் வாழக்கூடிய சாத்தமங்கை அமைய வேறு ஒன்று சீரான் அயவந்தி அமர்ந்தவனே. புகழோ நிகரில்லாத புகழுடைய சிவபெருமான் அவர் தான் அயவந்தியிலே அமர்ந்திருக்கார். பண்ணுலாம் பாடல் வீணை பயில்வான், பண்ணோடு பாடலும் வீணையையும் மீட்டுவாராம். ஓர் பரமயோகி விண்ணுலாம் மால்வரையான் மகள் பாகம் வேண்டினைய. நீ ஒரு பெரிய யோகிய, உனக்கு எதுக்குப்பா உமை அப்படி சொல்கிறார். பனி பரமயோகி, அப்போ எதுக்கு உடைய உமையோடு கூடியிருக்கேன்னு கேட்குறார். அப்போ அதுதான் அவனே தவம், அவனே சிவம், அவரே வழி, அவரே முடிவு. அவர் அம்மையப்பராக போய் தான் நம்ம உயிர்களெல்லாம் அப்படியே உடல் எடுக்குது, உறவு கொள்ளுது, அப்படியே இந்த உலக வாழ்க்கையில் வாழ்ந்து நல்ல து துக்கங்களையும் இன்பங்களையும் மாறி மாறி அனுபவித்து அனுபவப்படுது. அதற்காக தான் சுவாமி வந்து தன்னோடு தன்னுடைய சக்தியையே தன்னோடு இயைந்து வெளிக்காட்டுறார். அதான் ரகசியம். அது ஏகனாக இருக்கும் பொழுது ஒரே யோகி நிலை தான், பரமயோகி. அப்படியே மாதவம் நம்மெல்லாம் உயரணுங்கிறதுக்காக சிருஷ்டியில் அப்படியே தோற்றம் ஆக்குவாய், காப்பாய், அழிப்பாய், மறைப்பாய், அருள் தருவாய். அந்த அப்படி வரும்பொழுது ஐந்தொழில் புரிவனாகும்போது மகேஸ்வரனாகிறார். அது யாருன்னா நமக்காக சுவாமி. அவருக்கு எதுக்கு துணை, அவர் எதற்கு உமையோடு கூடியிருக்கணும்னா அவர் நிலையில் அது தேவையில்லை. இந்த அப்படியே உயிர்களெல்லாம் தழைப்பதற்காக சுவாமி அப்படி வர்றார். அதாவது சொல்கிறார் அருமையான பாடல்களை. அண்ணலாய் நின்ற எம்மான் அயவந்தி அமர்ந்தவனே, பேரெழில் தோள் அரக்கன் வழி செற்றதும். அப்படியே சும்மா அரக்கன் வந்து அவ்வளவு அழகான தோல் உடையவன், அவனுடைய வலிமையெல்லாம் நீக்கி பெண்ணோர் பாகம் ஈரெழில் கோலமாகி உடனாவதும்.
நமக்கு எட்டாவது பாட்டில் ரெண்டு வரி சொன்னோம் இல்லையா? மால் வரையான் மகள் பாகமும் வேண்டினையே, பரமயோகியாக இருந்து ஒரு பாலாக உமையை வேண்டினையே விரும்பியற்றாய். தன் நிலா வெண் மதியம், நல்லா குளிர்ந்த நிலா, அந்த மதியம் அந்த நிலவையும் குறிக்கிறார். அப்படி தவழும் பொழில், அந்த நிலா வந்து பொழில் சோலையில் தவழுமா, அப்படி கூட சாத்தமங்கை அண்ணலாய் நின்ற எம்மான், தலைவனாக இருக்கக்கூடிய என் சிவபெருமான் அயவந்தி அமர்ந்தவனே, அயவந்திலே அமர்ந்து அங்கே தங்கி அருளக்கூடிய பெருமான். பேரெழில் தோள் அரக்கன் வழி சற்றதும் பெண்ணோர் பாகம் ஈரெழில் கோலமாகியுடனாவதும். ஒரு பக்கம் ராவணன் அடத்தார், ஒரு பக்கம் உமையோடு வைத்திருக்கார். ஏற்பதொன்றே, இது ஒன்று மட்டுமா அவருடைய திருச்செயல். காரெழில் வண்ணனோடு கனகமனையானும் காணா, அந்த மேகத்தினுடைய கலர் போல இருப்பார். அவர் யார்? திருமால். கருப்பு. கனகம்னா பொன் கலர் இருக்கக்கூடிய பிரம்மனும் காண முடியலை சுவாமி. ஆறழல் வண்ண மங்கை, மங்கைன சாத்த மங்கை அயவந்தி அமர்ந்தவனே, அண்ணாமலையாக அழல் வண்ணனாக நின்ற பெருமான். கங்கை ஓர் வார் சடை மேல் அடைய, திருச்சடையில் கங்கை வைத்து புடையே கமலும் மங்கையோடு ஒன்றி நின்ற அருகாமையை உமையோடு ஒரு பாகமாகி அம்மதிதான் சொல்லல் ஆவது ஒன்றே. உன்னுடைய பெருமிதத்தை சொல்லி முடிக்கக்கூடிய ஒன்றாது. அவருடைய அவருடைய ஆற்றலையும் அவருடைய பெருமையும் சொல்லக்கூடிய அறிவுடைய செயலாதுன்னா இல்லை. சங்கை இல்லாமறையோர், சங்கைனா ஐயம், சுவாமி பற்றிய சிந்தனை தான் இருக்குமே தவிர அவர் மேலுள்ள இவர் செய்வாரா தருவானா தாரானா தரானா அப்படின்லாம் இருக்க மாட்டாங்க. சங்கை இல்லாமறையோர் நல்ல வேதாந்திகளும் அவர்தாம் தொழு சாத்தமங்கை, அவர்கள் வழிபடக்கூடிய இந்த சாத்தமங்கை அம் கையில் சென்னி வைத்தாய் அயவந்தி அமர்ந்தவனே, கையிலே கபாலம் ஏந்தி வரக்கூடிய சிவபெருமானே, இந்த அயவந்தியிலே அமர்ந்த பெருமானே, மறையினார் மல்கு காளி, அப்படியே மல்கி கிடப்பாங்க வேத மொழியர், அப்படியே மல்கி மறையவர்கள் எல்லாம். அப்படி இருக்கக்கூடிய சீர்காழியிலே தமிழ் ஞான சம்பந்தன் பாருங்க. இவ்வளோ வேதாந்திகள் இருக்கிற இடத்துல நான் தமிழில் ஞான சம்பந்தன் பார்த்துக்கிட்டீங்கன்னா கோடி பேர் நிற்கிறாங்க, அதில் ஒருத்தன் நான் தமிழ்லேயே இருக்க நிற்கிறேன். எவ்வளோ பெருமையாக சொல்கிறார் பாருங்க, நான் தமிழ் ஞான சம்பந்தன். இப்படிப்பட்ட ஞான சம்பந்தன் மண்ணும் நிறையினார், என்ன நிலைத்த மனசு நிறைந்து இறைவனோடு ஒன்றுபட்டி பாடிய பதிகம் பாயுது. அது எந்த ஊரில் வச்சு பாட்டிருக்க அதான் இதுதான் கரெக்டாக கோட்டிங் கொடுக்குறார் எங்கே படிச்சேன்றது. நீல நக்கன் நெடுமா நகர் என்று தொண்டர் அறையும், தொண்டர்களெல்லாம் நீலநக்கருடைய பெருமையை சொல்லக்கூடிய மாநகரம் இது அயவந்தி. அந்த இடத்திலே சாத்தமங்கை அயவந்தி மேல் ஆய்ந்த பத்தும் ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைசான் துன்பம் தரும். ஆய்ந்து ஆய்ந்து நான் என்ன சொல்கிறேங்கிறத நீங்கள் புரிஞ்சிக்கணும் அப்படிங்கிறத நான் முன்கூட்டியே சந்தேகம் இல்லாமல் சொல்லணும். அவன் தான் ஆய்ந்து சொல்லக்கூடிய, அதான் சம்பந்தர் ஒருவரால் தான் முடியும். நம்ம எத்தனையோ பேர் கோடிக்கணக்கான பேர் இதுவரையிலும் படிச்சிருக்காங்க, இனிமேல் படிக்க போகிறாங்க. ஆனால் அவங்களுடைய எல்லா எண்ணங்களில் தோன்றக்கூடிய ஐயப்பாடு நீங்கும்படியாக தான் ஆய்ந்து சொன்னன்றார். அதான் அதுக்கான அர்த்தம். இந்த பத்தும் முறைவினால் முறைமையால் ஏத்த வல்லார். அது என்ன முறைமையானா அன்பு நெறியிலே சிவபக்தியோட பாடக்கூடிய நிலையிலே வல்லவருடையவர்களே இமையோரிலும் முந்துவரே. அவங்க சாதாரண ஆள் கிடையாதுங்க. அப்படியே கண்ணை இமைக்காம பல கோடி காலம் தவம் செய்கிறாங்களே அந்த இமையோர்கள், அப்படி கண்ணை இமைக்காமல் அப்படியே புருவ மத்தியில் நாட்டத்தில் கண்களுடைய விழியை மேல் நோக்கியவாறு அப்படியே மாதவம் செய்வாங்களாம். அவங்கள விட முந்தி போவாங்கன்றார் ஒரு பொருள். இன்னொரு பொருள், இமையவர்கள்லாம் இந்த வானவர்கள் தேவர்களெல்லாம் கண் இமைக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அவர்களெல்லாம் முந்தி போய் இறைவனுடைய திருவடியை அடைவாங்க. அதான் என்னுடைய திருவள்ளுவர், யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும். அவங்க வானோர் உலகம் புகுன்னு சொல்ல, வானோருக்கும் உயர்ந்த உலகம் எது? சிவம். அது வானுலகத்துலேயும் இருக்குது, பூமியிலையும் இருக்குது, அண்டமெல்லாம் பரவி இருக்குது, அதுக்கு அப்பாலாவும் இருக்குது, இப்பாலாவும் இருக்குது. அந்த இடத்துல போய் நம்ம போய் சேர்றது தான் உயர்ந்த லட்சியம். அதான் எங்கும் நிறைந்த பரமோடு இயைந்து நிற்கிறது அப்படின்னு சொல்லி ஞானசம்பந்த பெருமான் அதற்கான வழிகளை சொல்லி நிறைவு செய்கிறார். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.